இதிலிருந்து நமக்கு நீலகிரி சம்மர் ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது நமக்கு ஜூன் 1 வரைக்கும் கண்டினியூ பண்ண போகிறோம். விட்டு விட்டு நடுவில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷோஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து இனாகரேஷன் வெஜிடபிள் ஷோவோட இது நம்ம பண்ணுறோம்.
இறக்கி பிடிங்க பிரதர், இறக்கி பிடிங்க.
எவ்ரி இயர் இப்படி தான் பண்ணோம். ஸோ அதை நம்ம அந்த ட்ரெடிஷன் ஃபாலோ பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா நமக்கு இன்னும் நிறைய ஷோஸ் இருக்குது. Fruit show, flower show, spices show, கூடலூரில் spices show, அப்புறமா ஃபஸ்ட் டைம் காத்தேரி பார்க்கில் நம்ம பிளான்டேஷன் ஷோ பண்ணோம். அதோட வந்து அதுதான் லாஸ்ட்டு டேட். ஜூன் 1க்கு எல்லா ஷோஸும் க்ளோஸ் ஆகும். இது இல்லாமல் நடுவில் நமக்கு டூரிசம் டிபார்ட்மெண்ட் சார்பாக போட் ரேஸ் இருக்குது அண்டு வேரியஸ் கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. ஸோ வேரியஸ் ஷோஸ் மொத்தமாக கேலண்டர் இப்போது ப்ரெஸ்ஸுக்கு நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம். எல்லா டூரிஸ்ட்ஸு வந்து most welcome. We are all ready. நாங்கள் எல்லாருக்கும் welcome பண்ணுறதுக்கு. டூரிஸ்ட் சைடில் வந்து டூ பேசிக் ரிக்வெஸ்ட் இருக்குது. ஒன் வந்து கண்டிப்பாக வரும்போது இ பாஸ் அப்ளை பண்ணிட்டு வரணும். ரெண்டாவது பிளாஸ்டிக்ஸ், சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. தயவுசெய்து இருந்துச்சுன்னா கூட அது சேஃப் டிஸ்போசல் பண்ணணும். நம்ம செக் போஸ்ட்டுக்கு முன்னாடியே டஸ்ட்பின்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். பொட்டானிக்கல் கார்டன்ஸு, பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி ஏரியாஸில் ஏற்கனவே நம்ம ஃப்ரீயாக ஆர்ஓ வாட்டர் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அங்கே வந்து டூரிஸ்ட் வந்து அவங்ககிட்ட இருக்கிற வாட்டர் பாட்டில்ஸே ஃபில் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அங்கே டம்ளர்ஸ், கிளாஸஸ் வச்சுருக்கோம். அங்கே கூட அது யூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இது இல்லாமல் டிஃப்ரெண்ட் ஏரியாஸில் வாட்டர் ஏடிஎம்ஸ் இருக்குது. இது சில வந்து டேமேஜ் ஆர் ரிப்பேரில் இருந்தது, அதை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். பட் மேஜர் அட்ராக்ஷன்ஸில் வந்து இப்போ ஆல் நம்ம பாய்க்கரா இல்லைனா பைன் ஃபாரஸ்ட்டு, ஊட்டி பொட்டானிக்கல் கார்டன்ஸ் இந்த மாதிரி ஏரியாஸில் ஏற்கனவே ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு ஆர்ஓ வாட்டர் ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க. அங்கே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. பஸ் ஸ்டாண்டில் வந்து லோக்கல் முனிசிபாலிட்டி ஆர்ஓ வாட்டர் ஃப்ரீயாக இஷ்யூ பண்ணாங்க. ஸோ வாட்டர் வந்து மோஸ்ட்லி பிரச்சனை வராது. ஆனால் டூரிஸ்ட்க்கு வந்து 1 litre bottle and below 5 litre bottles ban. அவங்க ஓன் பாட்டிலில் வாட்டர் ஃபில் பண்ணி வந்தால் நம்ம எந்த மாதிரி இதுவும் தடை இல்லை.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.